என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் திருமாவளவன், விசிகே, செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சி, இந்தியாவை பல ஆண்டுகள் ஆட்சி செய்த காங்கிரஸ், தமிழ்நாட்டை பல ஆண்டுகள் ஆட்சி செய்த காங்கிரஸ், ஆனா இன்னைக்கு நாட்டு மக்கள் நாசனமா போனா கூட எவன் தோள் மேலேயே ஏறி சவாரி செய்யற காங்கிரஸுக்கு மக்கள் எங்க செத்து சீரழிஞ்சு சின்ன பின்னமா போனா இவங்களுக்கு என்ன? எவங்கிட்டயோ பத்து சீட்டு பல கோடி நோட்டு வாங்குறோம், அதை வச்சு ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகிறோம், அந்த பணத்தை வச்சு ஓட்டை வாங்க போகிறோம், அந்த ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிக்க போகிறோம், ஜெயிச்சதை வெற்றியை வச்சு ஐந்து ஆண்டுகளுக்கு மக்கள் உழைப்ப ஆட்டையை போட போகிறோம், அதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்திக்க போகிறோம். இதை தவிர காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன் நான். இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இந்த பதிமூணு நாளாக நடந்தது. ஒரு காங்கிரஸ் எச்சக்கள நாய் அங்கே போய் நின்று பார்க்கல. ஒரு காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் எச்சக்கள நாய் அங்கே போய் நின்று பார்க்கல. திருமாவளவன் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற திமுக கூட்டணியில மிக முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுகின்ற கட்சி திருமாவளவனுடைய விசிகே. நான் என்ன கேட்கிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அப்படின்னு பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். ம்? அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை தான் மீண்டும் ஒரு முறை ஒடுக்கி அடி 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 அடின்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல அடிச்சு குப்பையை வாரி போடுற மாதிரி அந்த வண்டிங்களை வாரி போட்டு சென்னை முழுவதும் கொண்டு போய் பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர், முப்பது பேரா கொண்டு போய் பிச்சு போட்டு வந்தான் போலீஸ்கார். பேசுனீங்களா? பேசுனீங்களா? திரு திருமாவளவன் அவர்களுக்கு தான் இந்த கேள்வி. பேசுனீங்களா? என்ன செய்தீங்க நீங்க? பதிமூணு நாட்கள் காற்று, மழை, வெயில், குளிர் எல்லாத்துலயும் அந்த தாய்மார்கள், அந்த உழைக்கின்ற வர்க்கம் இன்னைக்கு வரைக்கும் கத்திக்கிட்டு கிடக்குது, கதறிட்டு கிடந்தது. ஆனா கூட்டணி கட்சிக்கு முட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு அஞ்சு சீட்டை வாங்குறதுக்கு அற்புதமா திட்டம் போட்டு திமுக கிட்ட ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு கிடக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். உங்களுக்கு வெக்கமா இல்லை? அடுத்த கட்சியை பற்றி குறைபேசிய அரசியல் செய்வதற்கு தமிழ்நாட்டில் திருமாவளவனை விட ஒரு கேவலமான அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியுமா? ம்?
மக்களுக்கு இதுவரையில் இருபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில், திருமாவளவனுடைய இருபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மக்களுக்கு இவர் செய்தது என்ன சொல்லுங்க? மக்களுக்கு இவர் செய்தது என்ன? ஒரு அரசியல் இயக்கம் இதுவரையில் தனித்தே போட்டியிடாமல் கூட்டணி வைத்தே தமிழகத்தின் மாநில அங்கீகாரத்தை பெற்ற இயக்கம்னா அது மிகப்பெரிய சாதனை அப்படின்னு பேசுற திருமாவளவன் அவர்களே, வெக்கமா இல்லை இது உங்களுக்கு? வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு உங்களுக்கு? தனியாக நின்றா தமிழ்நாட்டில் நீங்க தான் அதிகாரத்துக்கு வர முடியும். தனியாக நின்றா தமிழ்நாட்டில் நீங்க தான் அதிகாரத்துக்கு வர முடியும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகத்தின் மக்கள் ஒடுக்கப்பட்டவங்க. தமிழ்நாட்டில் இரண்டு சமூகத்தின் மக்கள் மட்டுமே பெரும்பான்மை. ஆனா அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிடத்தின் அடிமையில சுழண்டு கிடக்கிறாங்க, மடிந்து கிடக்கிறாங்க. அதுக்கு காரணம் உங்களை போன்றவர்கள் தான். தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு கொத்தடிமை அப்படின்னா திருமாவளவனை தாண்டி தான் மற்றவர்களை நம்ம சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளிலேயே மிக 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 கேவலமான முட்டு கொடுக்கிற ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அப்படின்னா திருமாவளவன் தான் திமுகவுக்கு. இந்த கேவலமான ஒரு கட்சியை நடத்துறதுக்கு வேற எதனா செஞ்சுட்டு போகலாம். இந்த கம்யூனிஸ்டுங்க, கம்யூனிஸ்டுங்களை பத்தி பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு எனக்கு. ஏன்னா தொழிலாளர் இயக்கம், அந்த இயக்கத்திற்கு பேரு தொழிலாளர் இயக்கம். தொழிலாளர்கள் தான் தமிழ்நாட்டில் சிதைந்து கிடக்கிறார்கள். திமுகவினுடைய ஆட்சியில் அப்படியே சிதைந்து சின்னாபண்ணமா நிற்கிறாங்க. திமுகவினுடைய அந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில எத்தனை கொடுமைகளை மக்கள் சந்திக்கிறாங்க, எத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எத்தனை அநீதிகள். ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் வாய் திறந்து பேசுனதா எங்கனா உண்டா? எங்கனா உண்டா? ஒரு ரெண்டு கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், என்னத்தை பண்ணி புடுங்குனீங்க நீங்க? ஒரு ஒரு போ எல்லாரும் போராடுற இடத்துல யாருன்னா ஒரு ரெண்டு கொடியை தூக்கின்னு வந்து அங்கே நின்றுக்க வேண்டியது, அந்த போராட்டத்தில் நாங்களும் இருந்தோம் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிட வேண்டியது. ஏன்னா அது கண் துடைப்பு. உண்மையிலேயே கம்யூனிஸ்டுக்கள் என்றால் செங்கொடிய கையில பிடிச்ச அப்படியே ரத்தம் தெறிக்கணும். அதுதான் கம்யூனிஸ்டுகளினுடைய வீரம். உலகம் முழுவதும் மக்களுக்காகவே களத்தில் நிற்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் உண்டியல் குலுக்கி மக்களை சுரண்டி திமுக காரங்கிட்ட அடிமையா அவங்களை அடமானம் வச்சு அங்க இருந்து ஒரு இருபத்தஞ்சு கோடியை வாங்கி திங்கிற கூட்டமா தமிழ்நாட்டில் இருக்கு. வெக்கமா இல்லை கம்யூனிஸ்டுங்களுக்கு? வெக்கமா இல்லை? எவ்வளவு பெரிய நைட்டு அன்னைக்கு ஒரு நாள் இரவு முழுவதும் அந்த மக்களை அடிச்சு எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கு காவல்துறை. உங்களுக்கெல்லாம் அதை பார்த்தா அப்படியே ரத்தம் கொதிக்கல? கம்யூனிஸ்டுக்காரனா அப்படியே ரத்தம் கொதிக்கணும். ஏன்னா நீங்க தொழிலாளர்களினுடைய உயிர் நாடி கம்யூனிஸ்ட் செத்து போச்சு தமிழ்நாட்டில்.
திமுக கூட்டணி கட்சியில மிகப்பெரிய ஒரு புரட்சியாளராக சில மாதங்களுக்கு முன்பு கத்திக்கிட்டு இருந்தார் ஒருத்தர், வேல்முருகன். தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் வாழ்வுரிமைக்காக தன்னுடைய வாழ்நாளையே தியாகம் செய்த மாபெரும் மகத்தான தலைவன் வேல்முருகன். இருக்காரா இல்லையான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இடமும் தெரியல, தடமும் தெரியல, ஆளு அட்ரஸையே காணும். யாருடைய வாழ்வுரிமைக்காக இவர் கட்சி நடத்துறாரு? மக்களின் வாழ்வுரிமைக்கு தானே நீங்க கட்சி நடத்துறதாக சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. இங்க போராடிட்டு இருந்த மக்கள் யாரு? திருமாவளவன் கோச்சிப்பாரா? மு க ஸ்டாலின் கோச்சிப்பாரா? ஒரு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா? இதை விட இந்த கேவலத்துக்கு இந்த கேவலத்துக்கு கட்சியை கலைச்சிட்டு திமுகவில் சேர்ந்துக்கங்கன்ற நான். இந்த கேவலத்துக்கு கட்சியை கலைச்சிட்டு திமுகவில் சேர்ந்துக்க, இல்ல கட்சியை கொண்டு போய் திமுகவில் சேர்த்துரு. எதுக்கு உங்களுக்கு இந்த கட்சி? அசிங்கம், அசிங்கம், அசிங்கம். கூட்டணின்ற பேர்ல மக்களை எல்லாரையும் அடமானம் வச்சுட்டு மக்கள் வீதியில உட்காந்துட்டு கத்திட்டு கதறிட்டு கிடக்குதுங்க. ஒரு அரசியல் கட்சிக்காரன் திரும்பி பார்க்கல. திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சிக்காரன் போய் திரும்பி பார்க்கல. வெக்கமே இல்லை உங்களுக்கெல்லாம். தமிழ்நாட்டில் இஸ்லாமிய இயக்கங்கள் மூல மூலைக்கு இருக்கு. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு, அதுக்கப்புறம் ஜவாஹிருல்லா மனிதநேய மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் தமிமுன் அன்சாரி மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து பிரிஞ்சு போய் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சுருக்கிறார். இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்கள். இதுவெல்லாம் திமுகவுக்கு தான் பெரிய முட்டா கொண்டு போய் இப்படி கொடுக்கறது. ம் நீங்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடக்கும்போது ஒரு இடத்துல எங்கன்னா இஸ்லாமிய இயக்கங்கள் வாய் திறந்தது உண்டா? ம் ஒரு இடத்துல ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எத்தனையோ அநீதி இந்த திமுகவுடைய நான்காண்டு கால ஆட்சியில சொல்லவே முடியாத அவ்வளவு துயரத்தை இந்த மக்கள் சந்திச்சிருக்காங்க. எங்கன்னா ஒரு இடத்துல இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த மக்களுக்காக பேசியிருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா மட்டும்தான் ஊரை கூட்டி நீங்க ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா மட்டும்தான் நீங்க ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கிறீங்க. ம் ஆனா ஊரே ஒப்பாரி வச்சு அழுதுட்டு கிடக்குது. ஆனா ஒரு பாவி வாய் திறக்கிறது இல்லை. உங்களுக்கு ஒத்த சீட்டு கிடைக்காது ஸ்டாலின் கிட்ட இருந்து. தமிழ்நாடு மாதிரி கேவலமான ஒரு அரசியல் நடக்கிறது இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இருக்காது. எந்த ஒரு அரசியல் கட்சி நீ எந்த இயக்கத்தோடனா கூட்டணியில் இரு, ஆனா உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை கோட்பாடுகளை விட்டு கொடுக்காம மக்களின் பக்கம் நிக்கணும் எந்த இடத்துலையுமே.
தமிழ்நாட்டில் அப்படி இருக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் பாமக மட்டும்தான். எந்த இயக்கத்தில் கூட்டணியில் இருந்தாலும் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள், எதிர்த்து அறிக்கை விடுபவர்கள், அவர்களுக்கு மட்டுமே அந்த துணிச்சலும் அந்த முதுகெலும்பும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வேறு எந்த இயக்கத்திற்கும் அந்த துணிச்சலும் இல்லை, அந்த முதுகெலும்பும் இல்லை. நீங்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு துப்பற்றவர்கள், வக்கற்றவர்கள், கேவலம் இது. நீங்கெல்லாம் அரசியல் கட்சியின் தலைவர்னு சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டுக்கு போங்க, யார் யாருக்கு எது எதில் போடுறாங்கன்னு பாருங்க மக்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.